அடி ராஜாத்தியே புது ரோஜா பூவே உன்னை ஆதரமா உன்னை பார்த்தேனம்மா உங்கச்சாரையில் மனதிண்டாடுதி.
தேசிய கட்சியான பகுஜன் சமாஜின் தமிழ்நாடு தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கின் படுகொலை கடந்த கால கிரைம் ஃபைல்கள் பலவற்றை ரீஓபன் செய்ய வைத்திருக்கிறது. ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் நாட்டு வெடிகுண்டு சப்ளை செய்த குற்றத்திற்காக முன்னாள் அதிமுக நிர்வாகியும் வழக்கறிஞருமான மலர்கொடி கைது செய்யப்பட்டது அவரது பேக்ரவுண்ட் பற்றிய தீவிர அலசலுக்கு வழிவகுத்தது. மலர்கொடி வழக்கறிஞராவதற்கும் திருவல்லிக்கேணியின் தாதாவாக வலம் வருவதற்கும் பின்னால் இருப்பவரின் பெயர் அப்போதுதான் லைம்லைட்டுக்கு வந்திருக்கிறது. அந்த பெயர்தான் thottam sekar. 2001 படுகொலை செய்யப்பட்ட thottam sekar யார் தெரியுமா? சென்னை ஐசோஸ் பகுதியில் ஜாம்பசாருக்கு அருகே இருக்கும் தோட்டம் என்னும் ஊரில் ஸ்ரீராம் தனலட்சுமி தம்பதிக்கு பிறந்தவர்தான் சேகர். சேகரின் தந்தை ஸ்ரீராம் அக்காலத்தில் பிரபலமான காங்கிரஸ் பிரமுகர். ஸ்ரீராம் மரணத்திற்கு பிறகு அவருக்கு ட்ரிப்ளிகேன் பகுதியில் சிலை வைக்கப்பட்டிருப்பதாகவும் வருடந்தோறும் அவரது நினைவு நாளை அப்பகுதி மக்கள் மரியாதையுடன் அனுசரிப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இப்படி சேகரின் தந்தை ஸ்ரீராம் தீவிர காங்கிரஸ் ஆதரவாளர் எனினும் சேகரின் வாழ்க்கை வேறு திசையிலேயே பயணித்தது. கல்வியை முறையாக தொடராத சேகர் ஐசோஸ் பகுதியில் பிரபல கானா பாடகராக வலம் வர ஆரம்பித்த சமயம் அது. அக்காலத்தில்தான் சேகருக்கு முனியம்மாள் என்பவருடன் காதலும் மலர்ந்தது. சேகர் முனியம்மாள் காதலுக்கு சேகரின் வீட்டில் எதிர்ப்பு கிளம்ப மாலையும் கழுத்துமாக தனது சித்தப்பாவின் வீட்டில் அடைக்கலமானார் சேகர். மனைவி, குழந்தைகள், கானா மேடைகள் என அமைதியாக சென்று கொண்டிருந்த சேகருக்கு மீண்டும் மாலா என்னும் பெண்ணுடன் காதல் மலர அவரையும் இரண்டாவதாக மணமுடித்தார் சேகர்.
அடி ராஜாத்தியே புது ரோஜா பூவே உன்னை ஆதரமா உன்னை பார்த்தேனம்மா உங்கச்சாரையில் மனதிண்டாடுதி.
தொடர்ந்து மலர்கொடி என்பவரையும் காதலித்து மணமுடித்தார் அவர். இதற்கு பின்தான் சேகரின் வாழ்க்கை பல திருப்பு முனைகளை காண தொடங்கியது. சேகருக்கு மூர்த்தி, கங்கா, தங்கராஜ் என்று 3 மச்சான்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. இம்மூவருக்கும் சீட்டாடும் பழக்கமும் இருந்திருக்கிறது. அம்மன் கோயில் நிகழ்ச்சிகள், சாவு வீடு என கானா பாடி திருந்தவரை சீட்டாடும் இடங்களுக்கு அழைத்துச் சென்றுள்ளனர் 3 மச்சான்களும். ஒரு கட்டத்தில் பெட்கட்டி சீட்டாடுவது சேகருக்கு விருப்பமான பொழுதுபோக்காக மாறியிருக்கிறது. சேகர் கை வைத்தாலே வெற்றி என்னும் அளவுக்கு சீட்டுக்கட்டில் லக்கி சாமாக இருந்திருக்கிறார் சேகர். இதனால் காசை பறிகொடுத்து வந்த பட்டாபி குழுவுக்கு சேகர் மீது பொறாமை இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் ஒரு நாள் சீட்டு விளையாட்டின் போது சேகரின் மச்சான் மூர்த்திக்கும் பட்டாபிக்கும் இடையே ஏற்பட்ட வாய்த்தகராறு முற்ற பட்டாபியை வெட்டி சாய்த்திருக்கிறார் மூர்த்தி. ஆனால் குடும்ப சூழல் காரணமாக கைதுக்கு பயந்த மூர்த்தி தனக்கு பதிலாக சேகரை போலீசில் சரணடையும்படியாக கெஞ்சியிருப்பதாக கூறப்படுகிறது. இதனால் மூர்த்தியின் பேச்சை கேட்டு செய்யாத குற்றத்தை ஒப்புக்கொண்டு சிறைக்கு சென்றிருக்கிறார் சேகர். ஆனால் சேகர் தனது குடும்பத்துக்காக செய்த தியாகம்தான் அவரை பல ரவுடிசத்துக்குள் இழுத்து விட்டிருக்கிறது. கொலை செய்யப்பட்ட பட்டாபியின் ஆதரவாளர்கள் சிறையிலிருந்து வெளியே வந்த சேகரை கொலை செய்ய சரியான சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து காத்திருந்ததாய் சொல்லப்படுகிறது. இதனாலேயே கையில் ஆயுதங்களுடன் வலம் வர தொடங்கினார் சேகர். இதுவே சேகர் தோட்டம் சேகராக உருவெடுத்த தருணம். சேகருக்கென்று தனி ஆதரவாளர்கள் திரள சென்னையின் பிரபல ரவுடியாக வலம் வர தொடங்கியிருக்கிறார் thottam sekar. இருப்பினும் பிரச்சனைகள் எழுந்தால் பஞ்சாயத்து செய்து முடித்து வைப்பது என அப்பகுதி மக்கள் மத்தியில் சேகருக்கு தனி செல்வாக்கும் மதிப்பும் உருவாக தொடங்கியது. இதை அடுத்துதான் தனது ஆதரவாளர்களுடன் அதிமுகவில் இணைந்தார் thottam sekar. தனக்கு பின்னால் ஆயிரக்கணக்கான ஆதரவாளர்கள் இருக்கிறார்கள் என கட்சிக்குள் காண்பித்து வந்தவர் ஜெயலலிதாவின் நெருங்கிய வட்டத்திலும் வலம் வரத் தொடங்கியிருக்கிறார். பின்னர் அதிமுக மேடைகளில் கானா பாடல்கள் வாயிலாக கொள்கைகளை கொண்டு சேர்ப்பது என அரசியலில் தனது அத்தியாயத்தை ஆரம்பித்திருக்கிறார் thottam sekar. அதிமுக மூத்த புள்ளிகளே பொறாமை கொள்ளும் அளவுக்கு ஜெயலலிதாவிடம் செல்வாக்கு பெற்று வளர்ச்சியடைந்தார் சேகர் என்று சொல்லப்படுகிறது. இந்த நிலையில்தான் 2001 சட்டமன்ற தேர்தல் நெருங்கியது. கட்சியில் பெரும் புள்ளியாக வலம் வந்த சேகருக்கு எம்எல்ஏ சீட் கொடுக்க இருப்பதாக கட்சிக்குள் பேச்சு அடிபட்டது. ஆனால் அக்காலத்தில் அதிமுக பெரும்புள்ளியாக வலம் வந்த அயோத்திக்குப்பம் வீரமணி, mylapore sivakumar, சேகரின் உறவினரான மார்க்கெட் முரளி ஆகியோருக்கு தோட்டம் சேகரின் இந்த அரசியல் வளர்ச்சி அத்தனை பிடித்திருக்கவில்லை. ஒரு கட்டத்தில் ரேஸில் இருந்த தோட்டம் சேகரின் பெயர் வேட்பாளர் பட்டியலில் இடம்பெறவில்லை எனினும் கட்சிக்குள் அவரது வளர்ச்சி இம்மூவருக்கும் அச்சத்தை கொடுத்து வந்ததாக சொல்லப்படுகிறது. இதனால் தோட்டம் சேகரை கொலை செய்யும் சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து காத்திருந்ததாக பரவலாக பேசப்பட்டது. ஆனால் தோட்டம் சேகரை நெருங்குவது அவ்வளவு எளிதான விஷயம் அல்ல. ஏரியாவுக்குள்ளும் கட்சிக்குள்ளும் தனக்கு எதிரிகள் வளர்ந்திருக்கிறார்கள் என்பதை தெரிந்து சுதாரித்துக் கொண்ட சேகர் எப்போதும் தன்னுடன் 20 பேரை அழைத்துச் செல்வதாக சொல்வார்கள். இச்சூழலில்தான் 2001ஆம் ஆண்டு செப்டம்பர் 22ஆம் தேதி நடந்து ஏறியது அக்கோர சம்பவம். வழக்கம் போல ராயபுரம் கட்சி அலுவலகத்தில் இருந்து வீட்டுக்கு கிளம்பியிருக்கிறார் thottam sekar. ஆனால் எப்போதும் அவருடன் இருக்கும் 20 பேர் அன்று அவருடன் இல்லை என சொல்லப்படுகிறது. இச்சந்தர்ப்பத்தில்தான் கார் ஒன்று தோட்டம் சேகரின் பைக்கை இடிக்க நிலைகுலைந்து கீழே விழுந்திருக்கிறார் சேகர். சுதாரித்துக் கொள்வதற்குள் சுமார் 50 பேர் கொண்ட கும்பல் விரைந்து வந்து தோட்டம் சேகரை சரமாரியாக வெட்டியதாக கூறப்படுகிறது. இரத்த வெள்ளத்தில் விழுந்து கிடந்த தோட்டம் சேகரின் அத்தியாயம் அன்றுடன் முடிவடைந்தது. ஆனால் இக்கொலை பல தாக்கங்களை ஏற்படுத்தியது. தோட்டம் சேகரின் மறைவை அறிந்த ஜெயலலிதா உடனே குற்றவாளிகளை கைது செய்ய உத்தரவிட்டார். வழக்கில் சம்பந்தப்பட்ட சுமார் 10 பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் முக்கிய புள்ளியான அயோத்திக்குப்பம் வீரமணி என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்டார். 2001இல் நிகழ்த்தப்பட்ட தோட்டம் சேகரின் கொலையை சென்னை மறந்து 19 வருடங்கள் ஆன பின்தான் பழிவாங்கும் படலம் ஆரம்பமானது. சேகரின் மறைவின் போது வெறும் 2 வயது குழந்தையாக இருந்த அவரின் மகன் அழகுராஜாவுக்கு பகையை ஊட்டி வளர்த்தார் சேகரின் மூன்றாம் மனைவி மலர்கொடி.
நாட்டு வெடிகுண்டு தயாரிப்பதில் ஆரம்பித்து திருவல்லிக்கேணியின் பிரபல தாதாவாக வலம் வர ஆரம்பித்த மலர்கொடி அதிமுகவில் இணைந்ததுடன் குற்றவியல் வழக்கறிஞராகவும் தன்னை வளர்த்துக் கொண்டார். இச்சூழலில்தான் மலர்கொடி ஸ்கெட்ச் போட்டு கொடுக்க 2018 தன் தந்தையை கொன்ற மார்க்கெட் முரளியையும் 2021 மயிலாப்பூர் சிவகுமாரையும் கொலை செய்தார் அழகுராஜா. இச்சூழலில்தான் கடந்த ஜூலை 5ஆம் தேதி நடந்தேறிய ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் நாட்டு வெடிகுண்டு சப்ளை செய்ததாக கைது செய்யப்பட்டிருக்கும் மலர்கொடியால் மீண்டும் லைம்லைட்டுக்கு வந்திருக்கிறது தோட்டம் சேகரின் பெயர்.